Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கருமுட்டை வளர்கிறதுக்கு என்னென்ன சாப்பிடணும் அப்படின்னு அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ கருமுட்டை வளர்கிறதுக்கு எந்தெந்த நாள்லேருந்து எப்படி ஃபுட் எடுத்துக்கணும், என்னென்ன ஃபுட் எடுத்துக்கணும் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பெண்களோட கருமுட்டை வளர்ச்சியை பொறுத்து தான் கர்ப்பம் ப்ளஸ் கர்ப்பம் தரித்து குழந்தையோட ஆரோக்கியம் எல்லாமே இந்த கருமுட்டையை பொறுத்து தான் இருக்குது. ஸோ எக்கு குவாலிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த எக்கு குவாலிட்டிக்கு நம்ம சாப்பிட்ற ஃபுட்டை தேர்ந்தெடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா எக்கு நல்லாவே வந்து குவாலிட்டியாக இருக்கும். இந்த கருமுட்டை வளர்ச்சி யாருக்கெல்லாம் அதிகமாக பாதிப்பை ஏற்படுத்துதுன்னு பார்த்திங்கன்னா, இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கவங்களுக்கு, அதாவது பிசிஓடி, தைராய்டு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்களுக்கு அதிகமாக பாதிப்பை ஏற்படுத்துது. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு ஏஜ் அட்டன் பண்ணதுலேருந்து நமக்கு ரெகுலராக வராமல் இர்ரெகுலராக இருக்கும் சில பேருக்கு. அவங்கெல்லாம் நம்ம டாக்டர்ஸ்கிட்ட போனோம்னா டேப்லெட் வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த கான்ட்ராசெப்டிவ் பில்ஸ் எடுக்கும்போது நமக்கு அந்த டைமுக்கு வந்து பீரியட்ஸ் வரும். கருமுட்டை வந்து வளர்ந்து அந்த மாதிரி ரெகுலர் சைக்கிளாக வராமல் அந்த டேப்லெட் போட்டப்போ மட்டும் நமக்கு பீரியட்ஸ் வரும். அது நமக்கு கருமுட்டை வளர்ந்து பீரியட்ஸ் வர்றது கிடையாது. வெறும் அந்த லேயர் மட்டும்தான் பீரியட்ஸாக வர்றது. இதுதான் நமக்கு காலப்போக்கில் 2-3 இயர்ஸ் கழித்து நமக்கு மேரேஜ் ஆகும்போது ப்ரெக்னென்சிக்கு டிலே ஆகிறதுக்கு முக்கிய காரணம். ஸோ ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் வந்து என்னென்னா, நம்ம ஏஜ் அட்டன் பண்ணதுலேருந்தே இதை வந்து சரி பண்ணியிருக்கணும். இது எல்லாருக்கும் வந்து என்னென்னா இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு கிடையாது, ஒரு சிலருக்கு இருக்கும். ஸோ இந்த கருமுட்டை வளர்ச்சியை வந்து என்னென்னா நம்ம இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நான் சொல்கிற இந்த ஃபுட்டை நீங்கள் கண்டிப்பாக ஒரு 3 மந்த்து ஃபாலோ பண்ணுங்கள். எல்லாமே நமக்கு வந்து சரியாயிடும். நான் சொல்கிற ஃபுட்ஸ் எல்லாம் வந்து சாப்பிட்டு நிறைய சிஸ்டர் வந்து கருமுட்டை நல்லாவே வளர்ந்து ப்ரெக்னென்ட் ஆகியிருக்காங்க. ஸோ அதை நான் இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன். அண்டு கருமுட்டை எப்படி இருக்கும், எவ்வளோ இருக்கும் கர்ப்பப்பையில், அதையும் நான் அந்த பிக்சரையும் நான் அந்த வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கருமுட்டை வளர்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஹார்மோன் வந்து ஈஸ்ட்ரோஜன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பீரியட்ஸ் ஆகி நமக்கு 15 டேஸ் ஈஸ்ட்ரோஜன், அதுக்கப்புறம் ப்ரொஜெஸ்ட்ரான், இந்த ரெண்டு ஹார்மோன் தான் மாறி மாறி ப்ளே பண்ணும். ஸோ நமக்கு எக்கு க்ரோக்கு முக்கியமாக ஈஸ்ட்ரோஜன். அந்த ஈஸ்ட்ரோஜன் உள்ள ஃபுட்ஸை நம்ம கண்டிப்பாக சாப்பிடும்போது நல்லாவே வந்து எக்கு இம்ப்ரூவ் ஆகி ஓவுலேஷன் நடந்து ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த ஈஸ்ட்ரோஜன் அதிகமாக இருக்கிற ஃபுட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா கருப்பு எள், உளுந்தங்களி, கருப்பட்டி. ஸோ இதுதான் வந்து அதிகமாக இருக்கிறது. ஸோ இந்த எள்ளில் பார்த்தீங்கன்னா எள்ளை நல்லா அரைச்சி எடுக்கிற நல்லெண்ணெய். ஸோ இதெல்லாம் நீங்கள் சேர்த்து சாப்பிடும்போது நல்லா எக்கு க்ரோ ஆகும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ப்ரெக்னென்சி ப்ராப்ளம்னு சொல்லி நம்ம டாக்டர்ஸ் கிட்டே போனோம் அப்படின்னா அவங்க நமக்கு பீரியட்ஸ் ஆகி ரெண்டாவது நாள்லேருந்து டேப்லெட் கொடுக்க ஆரம்பிப்பாங்க.
ஸோ அந்த டேப்லெட் வந்து நமக்கு எக்கு க்ரோவுக்கான முக்கியமான டேப்லெட். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா லெட்ரோசோல். ஸோ நமக்கு வந்து ரெண்டாவது நாள்லேருந்தே நமக்கு எக்கு க்ரோ வளர ஆரம்பிச்சிரும். ஸோ நம்ம ஃபுட்டு வந்து என்னென்னா ரொம்ப இம்பார்ட்டண்டான ஃபுட்டை வந்து பீரியட்ஸ் ஆன நாளுக்கு அடுத்த நாள்லேருந்து நம்ம சாப்பிட ஆரம்பித்தோன்னா அந்த 15 நாளுக்குள்ளே கண்டிப்பாக நல்ல எக்கு வளர்ந்து ஓவலேஷன் ஆகி நம்ம ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ முக்கியமான ஃபுட்ஸ் எல்லாம் வந்து பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி ஈஸ்ட்ரோஜன் உள்ள ஃபுட்டு, இப்போ உளுந்து களி, உளுந்து வந்து என்னென்னா சட்னி, இல்லை வந்து எள்ளை வந்து என்னென்னா நீங்கள் எள்ளு உருண்டை, எள்ளில் ஏதாவது செஞ்சு சாப்பிட்றது, நல்லெண்ணெயை வந்து என்னென்னா ஃபுட்டில் ஏதாவது வந்து அதிகமாக குக்கிங்கில் சேர்த்துறது, இதெல்லாம் வந்து ரொம்பவே முக்கியம். நெக்ஸ்ட்டு நட்ஸ் வகைகள். நட்ஸ் வகைகளில் மெயினாக வால்நட், பாதாம், இது ரெண்டையும் வந்து என்னென்னா மாறி மாறி நீங்கள் சாப்பிடலாம். இந்த வால்நட்டில் பார்த்தீங்கன்னா ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் அதிகமாக இருக்கனால எக்கு க்ரோவுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். எக்கை நல்லா ஆரோக்கியமாக வளர்கிறதுக்கு இது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். அதனால் இந்த வால்நட்டையும் பாதாமையும் நீங்கள் நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் வந்து என்னென்னா சாப்பிட ஆரம்பிங்க. உங்கள் ஹஸ்பண்டுக்கே நீங்கள் வந்து கொடுங்க. ஏன்னா ஹஸ்பண்டோட விந்துக்கும் இந்த வால்நட் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். இதுக்கு முன்னாடி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், அதையும் பாருங்கள். ஸோ வால்நட் வந்து என்னென்னா விந்துவோட வேகம் ப்ளஸ் கவுண்ட்டு, மொட்டிலிட்டி இது எல்லாமே வந்து இம்ப்ரூவ் பண்ணும். ஸோ ஹஸ்பண்டுக்கும் ஒய்ஃப்க்கு ரெண்டுக்குமே இந்த வந்து வால்நட்டும் பாதாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸு. ஃப்ரூட்ஸில் வந்து 5 ஃப்ரூட்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த எக்கு க்ரோவுக்கு. மாதுளம்பழம், செவ்வாழை, கொய்யா, நெல்லி, ஆரஞ்சு, இந்த 5 ஃப்ரூட்ஸுமே வந்து மாறி மாறி நீங்கள் சாப்பிடலாம். செவ்வாழை வந்து என்னென்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே நீங்கள் வந்து டெய்லி ஒன்று சாப்பிட ஆரம்பிங்க. கொய்யாவில் வந்து விட்டமின் சி நிறையவே இருக்குது. நெல்லிக்காய் சீப்பாக கிடைக்கக்கூடியது. ஸோ அதையும் நீங்கள் வந்து நெல்லிக்காய் ஜூஸாக எடுத்துக்கலாம். 2 நாளைக்கு ஒரு வாட்டி அந்த மாதிரி நீங்கள் சாப்பிடுங்க. மாதுளம்பழம் மஸ்ட்டு ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணுறவங்க டெய்லி ஒவ்வொன்று சாப்பிட்ருங்க. நெக்ஸ்ட்டு அவக்காடா. இது வந்து காஸ்ட்லியாக இருக்கும். அதனால் வந்து கிடச்சிதுன்னா நீங்கள் மஸ்ட்டு இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நிறைய நியூட்ரிஷன், கர்ப்பப்பைக்கு ரொம்ப நல்லது இந்த அவக்காடா. ஸோ கிடச்சிதுன்னா கண்டிப்பாக வந்து சாப்பிட்ருங்க. ஸ்மூத்தியாவோ மில்க் ஷேக்காவோ இல்லை அப்படியே ஸ்கூப்பாக எடுத்து சாப்பிடுங்க. அவக்காடா ரொம்ப ரொம்ப நல்லது பெண்களுக்கு. நெக்ஸ்ட்டு பயிறு வகைகள். பயிறு வகைகளில் பார்த்திங்கன்னா சுண்டல், பச்சை பயிறு, காராமணி இதெல்லாமே வந்து நீங்கள் சாப்பிடலாம். வெள்ளை சுண்டல், கருப்பு சுண்டல் மாற்றி மாற்றி வேக வச்சு டெய்லி ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி எடுத்துக்கலாம். முக்கியமாக காராமணி கிடச்சிதுன்னா நல்லாவே சாப்பிடுங்க. அது நல்லாவே வந்து எக்கு வந்து ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக வளர்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டானது. இன்னொன்று பயிறு வகைகள்லாம் முளைக்கட்டி நீங்கள் வந்து சாப்பிடலாம். முளைக்கட்டுறது வந்து வேக வச்சு சாப்பிடலாம் பிடிக்கல அப்படின்னா. ஸோ நான் சொன்னேன்ல எக்கு வந்து என்னென்னா வளர்கிற பிக்சர் ஆட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு, இதுதான் நீங்கள் வந்து பார்க்குற picture. Right side left side ரெண்டுமே வந்து இருக்குது. ஸோ கர்ப்பப்பையில் நமக்கு 2 ஓவரி, அதாவது அண்டகம் வந்து ரைட் அண்ட் லெஃப்ட் சைட்லேயே வந்து டியூப்பில் வந்து லாஸ்ட்டில் இருக்கும். ஸோ இதிலிருந்து தான் நமக்கு எக்கு வெளியே வரும். ஸோ இந்த எக்கோட பைகள் தான் நீங்கள் பார்க்குறீங்க. இதுதான் வந்து எக்கு. நிறைய வந்து எக்ஸ் இருக்குது பாருங்கள். ஸோ நமக்கு இவ்வளோ எக்ஸ் இருந்தாலுமே ஒரே ஒரு எக்கு நல்லா ஹெல்த்தியான எக்கு மட்டும் தான் நமக்கு வெளியே வரும்.
அந்த ஒரு கருமுட்டை பிக்சரையும் நான் கடைசியாக ஆட் பண்ணியிருக்கேன், அதையும் வந்து ஃபுல்லாக பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான்வெஜ்ஜில் வந்து சாப்பிட்றவங்களுக்கு வந்து ஃபிஷ்ஷு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபிஷ்ஷில் வந்து ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் அதிகமாக இருக்கனால கருமுட்டை ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக வளர்கிறதுக்கு நீங்கள் வந்து என்னென்னா இந்த சால்மன், பாறை மீன், காணாங்கழுத்தி மீன், சூறை மீன் இதெல்லாம் நீங்கள் வந்து சாப்பிடலாம். சிக்கன் நல்லாவே வந்து சாப்பிடலாம், அதில் நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. அப்புறம் மட்டன் எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம் நான்வெஜ்ஜில். அதுக்கப்புறம் பச்சை காய்கறிகள், கீரைகள் நிறைய வந்து வெஜிடபிள்ஸ், க்ரீன்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. டெய்லியும் வந்து கண்டிப்பாக ஒரு பொரியல், ஒரு கீரை. ரைஸ் வந்து நீங்கள் கம்மி பண்ணிவிட்டு இந்த ரெண்டு குவான்டிட்டியும் நீங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபுட்டை வந்து சாப்பிடுங்க. நிறைய வந்து இந்த நீர் காய்கறிகள், புடலங்காய், பீர்க்கங்காய், வெண்டைக்காய் இதெல்லாம் நீங்கள் அதிகமாக எடுத்துக்கோங்க. கீரை வகைகள் பசலைக்கீரை, நிறைய கீரை, எல்லா கீரையுமே நீங்கள் சாப்பிடலாம். ஸோ கீரையை நீங்கள் அதிகமாக சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் சீட்ஸில் வந்திங்கன்னா ஃப்ளாக்ஸ் சீட்ஸு, அதுக்கப்புறம் செசாமி சீட்ஸு, பம்கின் சீட்ஸு, இந்த மாதிரி சீட்ஸ் வந்து நிறைய எடுத்துக்கலாம். சீட்ஸ் சைக்கிளிங் பற்றி நான் நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். சீட்ஸ் வந்து நீங்கள் ரெகுலராக வந்து சாப்பிடும்போது எக்கு நல்லாவே குவாலிட்டி இம்ப்ரூவ் ஆகும். நெக்ஸ்ட்டு சியா சீட்ஸ் வந்து கிடைக்கும், அது வந்து ரொம்ப சீப்பாக கிடைக்கும். ஸோ அந்த சியா சீட்ஸ் கிடச்சதுன்னா நீங்கள் நிறைய இந்த ஃப்ரூட் சாலட்டு, ஃப்ரூட்ஸ்லாம் சாப்பிட்றீங்களா, அதில் வந்து சியா சீட்ஸை ஒரு மணி நேரத்துக்கு தண்ணியில் முன்னாடியே ஊற வச்சுட்டு அந்த சீட்ஸை நீங்கள் ஆட் பண்ணி சாப்பிடலாம். அதுக்கப்புறம் டெய்லி ஒரு எக்கு வேக வச்சு சாப்பிட்ருங்க, இல்லை ஆம்லெட் போட்டாவது சாப்பிட்ருங்க. டெய்லி ஒரு எக்கு நீங்கள் மஸ்ட்டு எடுத்துக்கோங்க. அந்த பீரியட்ஸ் ஆனால் ஃபஸ்ட்டு 15 டேஸ் நீங்கள் இஞ்சி, பூண்டு, மஞ்சள் இதெல்லாமே நீங்கள் ஃபுட்டில் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்குது, கர்ப்பப்பையில் இன்ஃபெக்ஷன் ஆகாமல் தடுக்கும். ஸோ கர்ப்பப்பை சுத்திக்கிறதுக்கும் இது ஹெல்ப் பண்ணும். ஸோ கர்ப்பப்பைக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் வாழைப்பூ, வாழைத்தண்டு இதெல்லாம் நீங்கள் அதிகமாக நல்லாவே பொரியலாக செஞ்சு சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் உடம்பு ரொம்ப ஹீட் ஆகாமல் பார்த்துக்கணும். இளநீ வந்து என்னென்னா 2 நாளுக்கு ஒரு வாட்டி, ஒரு நாளுக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி இளநீ குடிங்க. கண்டிப்பாக வந்து உடல் சூடு வந்து என்னென்னா கருமுட்டையை பாதிக்கும். நான் சொன்னேன்ல கருமுட்டை பிக்சர் ஆட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு, அந்த ஒரு பெருசாக வந்து வட்டமாக இருக்குது பார்த்திங்களா, அதுதான் நல்ல ஹெல்த்தியான ஆரோக்கியமான ஒரு கருமுட்டை வளர்ந்துருக்கு. ஸோ அந்த கருமுட்டை தான் நமக்கு ஃபெல்லோப்பியன் டியூப், அந்த டியூப்பில் வந்து நிற்கும். அப்போ தான் நம்ம ஸ்பெர்ம் போய் மீட் ஆகி நெக்ஸ்ட் இம்ப்ளான்டேஷன் அந்த ப்ராசஸ்லாம் நடக்கும். ஸோ அதுதான் இந்த கருமுட்டை. நெக்ஸ்ட்டு நீங்கள் என்னெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சோடா, ட்ரிங்க்ஸு, பேக்கரி ஐட்டமு, இந்த சால்ட்டி ஃபுட்டு, சிப்ஸு வகைகள், ஜங்க் ஃபுட்டு, ரொம்ப சுகரி ஐட்டம்ஸ் இது எல்லாமே நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு கண்டிப்பாக தண்ணி அதிகமாக குடிங்க. ஏன்னா வாட்டர் ரொம்ப அதிகமாக நம்ம பாடிக்கு தேவைப்படும். ஸோ வாட்டர் அதிகமாக குடிச்சிங்க அப்படின்னா தான் ப்ளட் சர்க்குலேஷன் ரொம்பவே இம்ப்ரூவ் ஆகும், யூட்ரஸில் இருக்க ப்ளட் சப்ளை அதிகமாகும். அண்டு ஒயிட் டிஸ்சார்ஜ், நமக்கு ஒயிட் டிஸ்சார்ஜ் தான் அந்த ஓவலேஷனுக்குலாம் ஹெல்ப் பண்ணும். ஸோ ஒயிட் டிஸ்சார்ஜ் நிறையா வரும். ஒயிட் டிஸ்சார்ஜ் நிறையா ஆக்டிவாக இருந்தால் மட்டும்தான் ப்ரெக்னன்சி நல்லாவே வந்து சான்ஸ் அதிகமாக இருக்கும். ஏன்னா நீங்கள் இன்டர்கோர்ஸில் இருக்கும்போது ஸ்பெர்ம் ஈஸியாக உள்ளே போகிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். ஸோ தண்ணி கண்டிப்பாக அதிகமாக குடிங்க. ஸோ டீப் ஃப்ரையில் வந்து ஆயிலில் நிறையா சமைச்சது அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப காரமாக உப்பாக அதெல்லாம் சாப்பிடாதீங்க.
கடைசியாக வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டிப்பு கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட்டு நான் சொன்ன இந்த ஃபுட்ஸ் எல்லாமே ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே சாப்பிடணும். அப்போ தான், ஏன்னா ஸ்பெர்ம் ஹெல்த்தும் எக் ஹெல்த்தும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது ரெண்டும் ரொம்ப முக்கியமாக இருந்தால் ஆரோக்கியமான குழந்தை வளரும். கருமுட்டை பெண்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அந்த கருமுட்டையை வச்சு தான் ஆரோக்கியமான குழந்தை வளரும். லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸும் நீங்கள் பண்ணணும். ஸோ நான் கருமுட்டை வளர்கிறதுக்கு எல்லாமே ஃபுட்ஸ் எல்லாம் நான் சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் எக்ஸசைஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். யோகாலாம் வந்து கண்டிப்பாக பண்ணணும். பட்டர்ஃப்ளை யோகான்னு ஒன்று இருக்குது. ஸோ அதெல்லாம் கண்டிப்பாக பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா clove water, okra water, seed cycling இதெல்லாம் நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ப்ரெக்னென்சி ரிலேட்டடாக ஏதாவது வீடியோ வேணும் இல்லை டவுட் அந்த மாதிரி இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். ஸோ அந்த கடைசி டிப் பார்த்திங்கன்னா முருங்கைப்பூ. முருங்கை மரத்தில் இருக்க எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல். முருங்கைப்பூ வந்து ரொம்பவே வந்து ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ அதை நீங்கள் பொரியலாக ஃபுட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. 2 நாளுக்கு ஒரு வாட்டி, ஒரு நாளுக்கு ஒரு வாட்டி கண்டிப்பாக சாப்பிட்ருங்க. அந்த கீரையை வேக வச்சு அந்த தண்ணியை கண்டிப்பாக குடிங்க. ஏன்னா ஹீமோகுளோபின் ரத்தத்தை வந்து இது உற்பத்தி பண்ணும். ஸோ முருங்கை மரத்தில் இருக்க எல்லாமே யூஸ்ஃபுல். நெக்ஸ்ட்டு வந்து ப்ரெக்னென்சிக்கு நெக்ஸ்ட்டு இழந்த பழம் அதெல்லாம் கிடச்சிதுன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே வந்து சாப்பிடுங்க. வாட்டர் மெலன் இதெல்லாமே வந்து ஃப்ரூட்ஸ்லாம் நிறைய ஆட் பண்ணிக்கோங்க. உடம்பை வந்து ஹீட் ஆகாமல் பார்த்துக்கோங்க, அதுவுமே அஃபெக்ட் பண்ணும். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாமே நான் இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சு கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு விட்டமின் டி வந்து சூரிய ஒளியில் தான் கிடைக்கும். நான் அடிக்கடி சொல்லிகிட்டே இருக்கேன். ஸோ கண்டிப்பாக வந்து டெய்லி வந்து மார்னிங் ஈவினிங் சூரிய ஒளியில் கண்டிப்பாக நடந்து வாக்கிங் போங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுற கப்புள்ஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் வேணும்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வேறு ஏதாவது வீடியோனா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.